பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வர்மக்கலை மசாஜ் மூலம் லோவர் பேக் பெயினுக்கு எப்படி தீர்வு காணுவது என்பதை பார்ப்போம். இப்போ வர்மக்கலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சித்தர் காலங்களிலிருந்து நடைமுறையில் உள்ள ஒரு மருத்துவ முறை தான் வர்மக்கலை மருத்துவம். இதில் வந்து தடவுதல், தட்டுதல், குத்துதல், நோக்குதல் இப்படி பல்வேறு வகையான வர்ம முறைகள் இருக்கின்றன. நோய்களுக்கு தகுந்தால் போல் வர்ம புள்ளிகளை தேர்ந்தெடுத்து முறையாக அவற்றை ஆக்டிவேட் பண்ணுவதன் மூலம் பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த வர்மக்கலை சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுறாங்க. அதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதங்கள், back pain, knee pain, shoulder pain, தசை பிடிப்பு, இப்படி பல்வேறு நோய்களுக்கு இந்த வர்மக்கலை அற்புதமாக பயன்படுகிறது. இதை வந்து வர்ம மசாஜ் முறையில் லோவர் பேக் பெயினுக்கு நம்ம ஸ்பைனல் கார்டு இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டுவதன் மூலம் அந்த வலிகளை குறைப்பதற்கு இது பயன்படும். அதுதான் பார்க்குறோம். இப்போ வந்து இதை வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்க்க போகிறப்ப முடிச்சு வர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு வர்மம் வந்து மேலே இருக்கு. அதுக்கு இல்லாம லோவர் பேக் பெயினுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய வர்ம புள்ளிகள் மாற்றெண்ணெய் செய்யும் காலம் அப்படின்னு ஒரு வர்ம புள்ளி இருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா அல்லி வர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு வர்மம். அது கீழே பார்த்தோம்னா அழல் வர்மம் என்று ஒரு வர்மம் இருக்கிறது. அது கீழே வந்து பின்னல் வர்மம் என்று ஒன்று இருக்கிறது. அதுக்கப்புறம் சலப்பிர வர்மம் ஒன்று இருக்கிறது. ஆக இந்த 1 2 3 4 5 6 6 வர்மங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணுவதன் மூலம் இந்த லோவர் பேக் பெயினை வந்து வர்ம மசாஜ் தெரபின் மூலம் குணப்படுத்தலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த லோவர் பேக் பெயினுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடுறோம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த வர்ம புள்ளிகளில் இந்த கையை லேசாக வந்து அப்படியே அழுத்தத்தை கொடுத்து அப்படியே கொண்டு வரும். இந்த மாதிரி அழுத்தத்தை கொடுத்து கொண்டு வரும்போது இந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, வலிகளுக்கு, நோயின் தன்மை வலிகளுக்கு ஏற்ப லைட்டாக அழுத்தம் கொடுக்குறது. இந்த 6 வர்ம புள்ளிகளும் இந்த அழுத்தத்தின் மூலம் தூண்டப்படுவதால் இந்த ஸ்பைனல் கார்டில் லோவர் பேக் பெயினில் வரக்கூடிய வலிகளை வந்து நம்ம குறைப்பதற்கு இந்த அற்புதமாக அந்த வர்மக்கலை மசாஜ் தெரபி வந்து அற்புதமாக நமக்கு பயன்படுகிறது. அது வந்து நோயின் தன்மை, உடல்நிலைக்கு ஏற்ப அழுத்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். லைட்டாக அந்த ஸ்பைனல் கார்டில் அழுத்தத்தை கொடுத்து மெதுவாக அப்படியே ஆக்டிவேட் பண்ணி இந்த வர்ம புள்ளிகளை கொண்டு வர்றோம்.
நோயின் தன்மை, உடல்நிலையில் பாதிப்புகளுக்கு ஏற்ப இந்த லோவர் பேக் பெயினுக்கு டிஸ்க்கு கொலாப்ஸு, டிஸ்க்கு பல்ஜிங்கு, டிஸ்கில் ஏற்பட்ட ப்ராப்ளம், சயாட்டிக்கா பெயின் இவைகளுக்கெல்லாம் லைட்டாக வந்து மிதமான அழுத்த முறையில் அந்த வர்ம புள்ளிகளை தூண்டுவதன் மூலம் அந்த வலிகளை குறைப்பதற்கும் அந்த டிஸ்கில் ஏற்படுகிற பிரச்சனைகள் நிவர்த்தி ஆவதற்கும் வர்ம தடவு முறை, வர்ம மசாஜ் முறையில் நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். நம்ம சென்னை அண்ணா நகரில் அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர் வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் சென்டர் செயல்பட்டு வருகிறது. சிகிச்சை பெற விரும்புவோரும் பயிற்சி பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளவும். இதுபோல் வர்ம புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த நோய்களுக்கு தன்மைக்கு ஏற்ப வர்மா மசாஜ் தெரப்பி கொடுப்பதன் மூலம் மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தசை பிடிப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், பக்கவாதங்களுக்கு அற்புதமாக வந்து இது தீர்வு காணலாம். Acupuncture, acupressure, foot reflexology, Varma massage therapy சிகிச்சை பெறுவதற்கு அணுகவும் Dr.S.Ravichandran, Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.